நமது கடவுளர்தான் விஞ்ஞானங்களை கண்டவர்கள் என்பதை புரிந்து கொள்ள நீங்கள் விஞ்ஞானம் அறிந்திருக்க வேண்டுமா என்பதை இப்போது அலசுவோம். இதை உணர ஒரு சில சான்றுகளே போதும். காட் ஆஃப் ஃபெர்டிலிட்டி எனும் கருவளத்திற்கான கடவுள் முருகன் என்பதால் ஆறுமுகனை குறிக்கும் சேயோன் என்ற சொல்லிலிருந்துதான் சேக்ஸ், சிக்ஸ் என்ற சொற்கள் வந்தன. இந்த செக்ஸ் என்ற முருகனை குறிக்கும் சொல்லிலிருந்துதான் விண்ணுலகை ஆராய முருகன் வடித்த செக்ஸ்டன்ட் என்ற கருவிக்கு பெயர் வந்தது. இதிலிருந்து விண்ணுலகை ஆய்ந்தவர் முருகன் என்பதை புரிந்து கொள்ளலாம். முருகன் மயிலின் மீது உலகை சுற்றி வந்தார் என்கிறது பிராமண புராணம். மூச்சில்லாமல் மனிதனால் வாழ முடியாது. அந்த மூச்சை கொடுப்பது உலகை சுற்றியுள்ள காற்று வெளி. அதனால்தான் உலகை சுற்றி வந்த முருகன் மனிதன் ஒரு நாளில் விடும் சராசரி மூச்சுகளின் எண்ணிக்கையான இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு என்பதை கொண்டு பூமியின் சுற்றளவை இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு மைல் என்று குறித்து அதற்கேற்றாற் போல பர்லாங், கஜம், அடி ஆகியவற்றை வரையறை செய்தார். இதை உண்மை என்று நிறுவ ஒரு எளிய சான்று கொடுக்கிறேன். இன்றும் தூரத்தை குறிக்கும் அளவை என்பது மையில்தானே. அதேவேளை மயிலின் மீதுதானே முருகன் உலகை சுற்றி வந்து அளந்தார். இதிலிருந்து தூரத்தை முருகன் தான் மயில் என்ற அளவையால் அளந்தார் என்பது புரிகிறதா? அந்த மயில் என்ற சொல்லும் ஹைட்ரஜன் வாயு நிரப்பப்பட்ட பலூனைத்தான் குறிக்கிறது என்று நிறுவும் வாயு பிளஸ் உள், வாயுள், மாயுள், மயுள், மயில் என்ற சொல்லாய்வை புரிந்து கொள்ள உங்களுக்கு விஞ்ஞானம் தெரிந்திருக்க வேண்டியதில்லை. அடுத்து ஆணின் விந்தணுவின் வடிவத்தைக் கொண்டு முருகன் தனது வேல் ஆயுதத்தை படைத்தார் என்று ஐயத்திற்கிடமில்லாமல் ஏற்கனவே நிறுவியுள்ளேன். ஆனால் அப்போது முருகன் தனது ஞானத்தால் தான் விந்தணுவின் வடிவத்தை கண்டிருக்க முடியும் என்றுதான் பதிவு செய்திருந்தேன். ஆனால் இப்போது முருகன் ஒரு விஞ்ஞானி என்று உணர்ந்த பிறகுதான் அவர் விந்தணுவின் வடிவத்தை காண மைக்ரோஸ்கோப் பயன்படுத்தியிருக்க கூடும் என்பதை எளிதாக உணர முடிகிறது. கர்ப்பிணிக்கு ஏழாம் மாதத்தில் வளைகாப்பு என்ற வழமையை முருகன்தான் உருவாக்கினார் என்பதிலிருந்து கண்ணாடி வளையல்களை உருவாக்கியவர் முருகனாக இருக்கலாம் என்று கருதலாம் அல்லவா? குப்பி என்ற சொல்லும் குப்பண்ணாவும் குடையும் என்ற கதையும் குப்புசாமி என்ற முருகனை குறிக்கும் பெயரும் கண்ணாடி செய்யும் மூலப்பொருளுக்கு அர்கோனைட் என்ற முருகனை குறிக்கும் பெயரும் முருகன்தான் கண்ணாடி கண்டார் என்பதற்கு ஆதாரமாக உள்ளது என்று நண்பர் தியாகராஜன் சொன்னார். ஆக கண்ணாடி கண்டது முருகன்தான் என்பது டெலஸ்கோப், மைக்ரோஸ்கோப் போன்ற உபகரணங்களை முருகன் உருவாக்கினார் என்பதற்கும் விந்தணுவின் வடிவில் வேல் ஆயுதத்தை உருவாக்கினார் என்பதற்கும் ஆதாரமாக உள்ளதல்லவா? குறிஞ்சித்திணையின் ஊருக்கு சேரி, முல்லைத்திணையின் ஊருக்கு பட்டி என்று திணை சார்ந்த பெயர்கள் உள்ளதால் தான் புதிதாக உருவாக்கிய மருதத்திணையின் ஊருக்கு மகரந்த சேர்க்கை என்ற கருத்தின் அடிப்படையில் காமம் என்ற பொதுப்பெயரை வைத்தவர் முருகன்தான். இதற்கான சான்றுகள்தான் கதிர்காமம், வள்ளிக்காமம் என்ற முருகனோடு தொடர்புடைய ஊர்களின் பெயர்கள். அந்த காமம்தான் இன்று கிராமம் என்றானது. இதிலிருந்து கிராமபோன் என்பதை முருகன் கண்டிருக்கலாம் என்று உணர முடியுமல்லவா? ஒலி என்பது அதிர்வுகள்தான் என்றும் அந்த அதிர்வுகளை மின்சாரத்தின் துணையில்லாமலேயே பதிவு செய்யவும் அந்த பதிவை கொண்டு மீண்டும் ஒலிக்கவும் முடியும் என்ற அபாரமான உண்மையை பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கண்டவர் முருகன்தான். அதனால்தான் முருகனின் கிராமங்களில் ஒலித்த அந்த கருவிக்கு கிராமபோன் என்ற பெயர் வந்தது.
கோணங்களின் கணிதத்தை கண்டவர், அதாவது ட்ரிக்னாமெட்ரி கண்டவர் ஆயர் கோன் எனும் முருகன்தான். Biblical proof for the pre diluvian technologies of Tamil என்ற விடயத்தின் மூலம் இதை நான் பல வருடங்களுக்கு முன்பே நிறுவியிருந்தேன். அதிலிருந்துதான் கோன் வடிவில் உள்ள இந்த போன் கோன் போன் என்று பெயர் பெற்றது. ஆக கிராமபோன் என்ற இசைக்கருவியை முருகன் கண்டார் என்று புரிந்து கொள்ள உங்களுக்கு விஞ்ஞானம் தெரிந்திருக்க வேண்டியதில்லை. மின்சாரம் பாயும் உலோகங்கள் வெப்பத்தால் கருப்பதைக் கொண்டு கரி அண்டு என்ற சொல்லிலிருந்துதான் கரண்டு என்ற சொல் வந்தது என்பதிலிருந்து கரண்ட் கண்டவன் தமிழன் என்பதை புரிந்து கொள்ள உங்களுக்கு விஞ்ஞானம் தெரிந்திருக்க வேண்டியதில்லை. ஓம்ஸ் லா என்ற மின்சாரம் சார்ந்த சட்டத்தை முருகன் கண்டதை மறைமுகமாக குறிக்கத்தான் ஓம் என்ற சொல்லிலிருந்து ஓம்ஸ் லா என்ற சொல்லை யூதன் உருவாக்கினான். இப்படி விஞ்ஞானம் அறியாத எளிய மக்களும் நமது கடவுளர்தான் விஞ்ஞானங்களை கண்டவர்கள் என்பதை புரிந்து கொள்ள இன்னும் எண்ணற்ற சான்றுகள் உள்ளன. இது மட்டுமல்லாமல் நமது விஞ்ஞான தொழில்நுட்பங்களையும் வரலாற்றையும் அளித்த பிராமணன் நமது வரலாற்றை இரட்டை அர்த்தம் கொண்ட புராணங்களின் மூலம் பதிவு செய்து வைத்துள்ளான். அந்த புராணங்களை கட்டுடைத்தும் நமது வரலாற்றை அறியலாம். அதற்கான ஒரு சிறந்த சான்றுதான் பிராமணன் சொன்ன ஞானப்பழக்கதை. திருவிளையாடல் திரைப்படத்தின் ஞானப்பழக்கதையை மீண்டும் ஒருமுறை பார்த்து விடுங்கள். அதன் இணைப்பு இந்த விடயத்தின் இறுதித் திரைகளில் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த கதை இதுதான். நாரதன் கொண்டு வந்த ஞானப்பழம் தமது இரு பிள்ளைகளில் யாருக்கு என்பதை தீர்மானிக்க சிவனும் பார்வதியும் முருகனுக்கும் விநாயகனுக்கும் உலகை முதலில் யார் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த ஞானப்பழம் என்று ஒரு போட்டி வைக்கின்றனர். உடனே முருகன் தனது மயில் வாகனத்தில் உலகை சுற்றி வர கிளம்புகிறார். ஆனால் விநாயகரோ தனது தாய் தந்தையரான சிவன் பார்வதியை சுற்றி வந்து ஞானப்பழத்தை பெற்றுவிடுகிறார். அதன் பிறகே உலகை சுற்றிவிட்டு திரும்பிய முருகன் ஏற்கனவே விநாயகர் பழத்தை பெற்றது கண்டு தனது பெற்றோரிடம் கோபித்துக் கொண்டு ஆண்டியாக பழனிமலையில் குடிகொண்டாராம். இந்த பிராமண புராணம் சொல்லும் மறைமுகச் செய்தி என்ன? சிவன் எனும் காலனும் பார்வதி எனும் காளியும் ஆகிய அர்த்த நாரீஸ்வரர் குறிப்பது பகலும் இரவும் எப்போதும் குடிகொண்டுள்ள நமது பூமிதான். ஆக இந்த கதையில் சிவனும் பார்வதியும் பூமியைத்தான் குறிக்கின்றனர். இந்த பூமியை ஹைட்ரஜன் பலூன் எனும் மயிலில் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக சுற்றி வந்தவர்தான் முருகன். அதற்கு எண்பது நாட்கள் ஆயின என்பதைத்தான் around the world in eighty days என்ற திரைப்படம் சொல்கிறது. ஆனால் விநாயகர் சிவன் பார்வதியை சட்டென்று சுற்றி வந்தார் என்பது கிருஷ்ணனையும் திருமாலையும் குறிக்கும் விநாயகர் தமது மூஞ்சிரு வாகனம் எனும் கூர்மையான முகத்தை கொண்ட ஆளில்லா ராக்கெட்டின் மூலம் ஒரு சில மணி நேரங்களிலேயே உலகை சுற்றி வந்ததைத்தான் குறிக்கிறது. ஹைட்ரஜன் பலூனின் வேகம் மணிக்கு பத்து மைல்கள் தான். ஆனால் ராக்கெட்டின் வேகமோ மணிக்கு சில ஆயிரம் மைல்கள். விநாயகர் சிவன் பார்வதியை சட்டென்று சுற்றி வந்தது எப்படி என்று இப்போது புரிகிறதா? ஆக இந்த புராணக்கதை சொல்லும் இரண்டாவது அர்த்தம் புரிந்துவிட்டதா? அந்த ஞானப்பழத்தை இருவருக்குமாக சமமாக பிரித்துக் கொடுக்காமல் பிள்ளைகளுக்குள் யாராவது போட்டி வைப்பார்களா? ஞானமுள்ளவர்தான் வெல்வர் எனும் போது போட்டியில் வென்ற ஞானம் பொருந்தியவருக்கு எதற்கு ஞானப்பழம்? ஞானமில்லாத பிள்ளைக்குத்தானே ஞானப்பழம் கொடுக்க வேண்டும். இப்படியெல்லாம் நீங்கள் சிந்தித்துப் பார்த்தால் சிவனின் செயலை நீங்கள் ஏற்க மாட்டீர்கள் தானே?
ஆம், இது உண்மை வரலாறும் இல்லை. முருகனும் விநாயகனும் சிவனின் பிள்ளைகளும் இல்லை. முருகன் தனது ஹைட்ரஜன் பலூனில் உலகைச் சுற்றி வந்த வரலாற்றையும் கிருஷ்ணனும் திருமாலும் பூமியை மட்டுமல்ல நிலவையும் சேர்த்து தமது ஆளில்லா விண்கலங்களால் சுற்றி வந்த வரலாற்றையும் மறைமுகமாக பதிய வைத்ததுதான் இந்த ஞானப்பழக்கதை. மேலும் இன்னும் ஒரு வரலாற்றையும் இணைத்து சொல்வதற்காகத்தான் இந்த கதையோடு ஞானப்பழம் எனும் மாம்பழத்தையும் சேர்த்துள்ளனர். மாம்பழம் ஞானப்பழமா? இது பொருந்தவில்லையே. நெல்லி போன்ற மற்ற கனிகளுக்கு பதிலாக இங்கு ஏன் மாம்பழம் ஞானப்பழமாக குறிக்கப்படுகிறது? காரணம் உள்ளது. கிருஷ்ணனின் மீதிருந்த காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக மகாபாரத போரில் தோற்ற சகுனி கிருஷ்ணனின் பொதிகைமலை குருகுலத்தை அங்கிருந்த அனைத்து ஆசிரியர்களையும் மாணவர்களையும் கழுவேற்றிக் கொன்று ஒட்டுமொத்தமாக அழித்தான். அதாவது விநாயகர் என்ற கிருஷ்ணன் ராக்கெட் கண்டுபிடித்து உலகை சுற்றி வந்ததற்கு மாம்பழ பரிசு என்பது கிருஷ்ணனின் குருகுலத்தை நாரதன் எனும் சகுனி கழுவேற்றியதை குறிக்கிறது. வாதாபி வில்வலன் எனும் சகுனி பரசுராமன் பற்றிய புராணக் கதையில் மாம்பழம் என்பது சகுனியை குறித்து கழுவேற்றத்தைத்தான் குறிக்கிறது என்றேன் அல்லவா? ஆக இந்த கதையில் ஞானப்பழமாக மாம்பழம் வந்த காரணம் புரிகிறதா? நமது வரலாற்றை எப்படியெல்லாம் சங்கேத பாஷையில் சொல்லியுள்ளான் பார்த்தீர்களா பிராமணன்? இப்படி நான் விளக்கிய பிறகு இந்த கதையின் உள் அர்த்தத்தை புரிந்து கொள்ள உங்களுக்கு விஞ்ஞானம் தெரிந்திருக்க வேண்டியதில்லை அல்லவா? நமது கடவுளர்தான் அனைத்து விஞ்ஞானங்களையும் கண்டனர் என்ற உண்மையை விஞ்ஞானம் தெரிந்தவர்கள் மட்டும் புரிந்து கொள்ளும் ஆயிரக்கணக்கான சான்றுகளும் உள்ளன என்பது வேறு செய்தி. ஆக தமிழ் மக்களே, இன்றுள்ள அனைத்து விஞ்ஞானங்களையும் அன்றே கண்டவர்கள் நமது கடவுளர்தான் என்பதை இனிமேலாவது ஐயப்படாமல் ஏற்றுக்கொள்வீர்களா? நமது கடவுளர்கள் விஞ்ஞானிகள்தான் என்பதைக் கண்ட நானும் ஒரு விஞ்ஞானிதான். இந்தியாவின் முதன்மை விஞ்ஞான ஆய்வகமான இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் பெங்களூரில் இயற்பியலில் பிஹெச்டி பட்டம் பெற்றவர் நான். அதுவல்லாமல் இதுவரை நான் ஆய்ந்து கண்ட பிரம்மாண்டமான உண்மைகளை இந்த விடிய தொகுப்பின் மூன்றாம் பகுதியில் குறிப்பிட இருக்கிறேன். அவை நமது கடவுளர் கண்ட விஞ்ஞானங்களை ஆய்ந்து காணும் தகுதி எனக்கு இருக்கிறது என்பதற்கும் நான் கண்டவை சத்தியமான உண்மைகள் என்பதற்கும் உச்சமான சான்றாக திகழும்.